எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அதுக்கு முன்னாடி உங்கள் எல்லாருக்கும் ஹாப்பி கிறிஸ்மஸ். நம்ம இப்போ எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா, அச்சிறுப்பாக்கம் ஆரோக்கிய மழை மலை மாதா திருத்தலத்தில் இருக்கோம். இங்கே 2 வருஷத்துக்கு அப்புறம் இப்போ தான் நானே குடிலுக்குள்ளே போகிறேன். போன தடவை வந்து குழுக்கள் போட்டிருந்தாங்க. இந்த தடவை குழுக்கள் இருக்குது. பட் ஆனால் வேணும்னா வாங்கிக்கலாம், வேணான்னா விட்டுடலாம். குழுக்கள் அந்த மாதிரி வச்சுருக்காங்க. இப்போது வாங்க குடிலுக்குள்ளே போகலாம். kudil இன்றைக்கி ரொம்ப அழகாக பண்ணியிருக்காங்க. சூப்பராக இருக்குது பார்க்கவே. நிறையா அழகாக பண்ணியிருக்காங்க. எப்படி தான் யோசித்து பண்ணாங்களோ தெரியல, ஆனால் சூப்பராக இருக்குது பார்க்க. நானும் தியாஷும் போகிறோம் பாருங்கள். தியாஷ் அவங்க அப்பா விட்டுட்டு வரல, கூப்பிட்றான் வேறு. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. நான் வேறு தொண தொணன்னு உங்கள்கிட்ட பேசிக்கிட்டே இருக்கிறேன், பார்க்க விடாமல். நீங்கள் ஃபுல்லாக பாருங்கள், ஃபுல்லாகவே எடுத்துருக்கோம் வீடியோ. பார்த்துட்டு லாஸ்ட்டாக நான் பேசுகிறேன்.
நம்ம ஃபைனலாக குழந்தை இயேசுவை பார்க்க வந்தாச்சு. பாருங்கள் எவ்வளோ அழகாக டெக்கரேட் பண்ணியிருக்காங்க. சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கே. ரியல் குழந்த மாதிரியே இருக்குது. உருவம் அவ்வளோ அழகாக பண்ணியிருக்காங்க. சூப்பராக இருக்குது. நாங்களும் நல்லா வேண்டிக்கிட்டோம். தியாஷுக்காக நானும் நல்லா வேண்டிக்கிட்டேன். Dhiyash அழகாக சாமி கும்பிட்டான் இந்த வீடியோவில். பட் ஆனால் அது எடுக்கலை இவர். சூப்பராக இருக்கும்.
அடுத்தது இப்போ kudil பார்த்து முடிச்சோடனே மலை மேலே போகணும். மலை மேலே போயிட்டு தான் நேராக வீட்டுக்கு கிளம்பி போகணும். வேறு குளிர் வேறு அதிகமாக இருக்குது, காற்று வேறு பயங்கரமாக அடிக்குது, ஊத காற்று செம்மையாக அடிக்குது. அதனால் முடியல வேறு. கிளம்பணும், நாங்கள் வீட்டுக்கு கிளம்பணும் மலை மேலே போயிட்டு. ஓகே, எல்லோரும் மாதா கிட்ட வேண்டிக்கோங்க. மாதாவோட ஆசீர்வாதம் உங்கள் எல்லாருக்கும் கிடைக்கணும். நல்லபடியாக இருங்க. எல்லாருக்கும் அட்வான்ஸ் ஹாப்பி நியூ இயர்.